ஆலயம் அப்படிங்கிறதுக்கே ஒரு அர்த்தம் என்னன்னாக்கா, ஆன்மா லயிக்கக்கூடிய இடம். ஆன்மா லயிக்கக்கூடிய இடம்தான் ஆலயம். வெளியில அவ்வளோ அல்லோல கல்லோல பட்டுன்னு இருக்கிற இடத்துல, ஆரவாரமா இருக்கக்கூடிய இடத்துல, மயிலாப்பூர்ல ஒரு தெருவுக்குள்ள வந்தாக்கா எப்படி ஒரு கிராமப்புற சூழல் இருக்கோ அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இந்த இடம். அதனால இங்க வந்தோமானா இந்த தெய்வம் வேறதான், அந்த மூர்த்தம் வேற. ஆனா அந்த மூர்த்தத்துல பார்க்கக்கூடிய சக்தி நமக்குள்ள இருக்காப்பா, இந்த அம்பாள் நமக்கு பிரகாசிக்கிறா நமக்குள்ள அப்படிங்கிறத உணரணும். அதை சொல்றது தான் இந்த thirumanthiram. திருமந்திரம்ங்கிறது என்னன்னாக்கா, இந்த மனத்தின் திறத்தை வளர்ப்பது. இது அடியவனோட வார்த்தை. மனத்தின் திறத்தை வளர்ப்பது thirumanthiram. மந்திரம் அப்படின்னு நம்ம பிரிச்சுக்கலாம். மந்திரம்ங்கிறது அந்த அர்த்தம் கிடையாது. ஆனா thirumanthiram அது திரும்ப திரும்ப எதை சொல்லுவோமோ அது மந்திரமா இருக்கு. அதுவும் சம்ஸ்கிருத வார்த்தை தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படின்னாக்கா, மனதின் திறத்தை வளர்ப்பது. இந்த மனம்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். பொதுவா சாஸ்திரங்கள்ல 3 சப்தங்கள் நமக்கு கொடுக்குறா. ஒண்ணு பரம்பொருள், அதாவது அருள் எப்படின்னு எடுத்துக்கலாம், பதின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்னு பசு. பசு அப்படின்னாக்க பொதுவா பசுன்னா பசுமாடுன்றதை நம்ம அந்த ஒரு குறிப்பிட்ட விலங்கை சொல்லுவோம். ஆனா பசுன்னாக்க சம்ஸ்கிருதத்துல, அதுவும் சம்ஸ்கிருத வார்த்தை. அந்த பசுங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னாக்க, பொதுவா ஜீவர்கள், நம்மெல்லாம் கூட பசுக்கள் தான். இன்னொன்னு பாசம். இதுக்கு அவர் சொல்றார் ஒரு மந்திரம், பதி பசு பாசம் எனப்பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனாதி, பதியினை சென்று அணுகா பசுபாசம், பதி அணுகில் பசுபாசம் நிலாவே. அதாவது இந்த பதி என்பது பரமாத்மா, பரம்பொருள். இந்த பரம்பொருள் எப்படி அனாதியான ஒரு வஸ்துவோ அதே போல இந்த பசுவும் அனாதி, பாசமும் அனாதி அப்படிங்கிறது thirumoolar ஓட வாக்கு.
அனாதி அப்படின்னாக்க ஆரம்பத்துல இருந்தே இருக்குங்கிறார் அவர். பதி மட்டும் இல்லை, பதி வந்ததுக்கு அப்புறமே அந்த டைம்லயே பசுக்களையும் உண்டு பண்றார். 84 லட்சம் கோடி ஜீவராசிகள்ங்கிறது சாஸ்திரத்துல. அப்படி அந்த 84 லட்சம் ஜீவராசிகள்ல ஒரு ஜீவராசி தான் மனுஷ ஜாதி. மனுஷ ஜாதினாக்கா தமிழ்ல மனிதன்கிறோம். இந்த மனிதன்கிறதையே நம்ம எப்படி அர்த்தம் புரிஞ்சுக்கலாம்னாக்கா, மனதை தன்னகத்தே வைத்திருப்பவன் மனிதன்கிறான். ஏன்னா மற்றதுக்கெல்லாம் மனசு, இந்த திரும்பி திரும்பி இந்த சப்ஜெக்ட் தான் நான் வருவேன். மனசு தான் அடிப்படை இதுக்கு எல்லாத்துக்குமே. இந்த மனசுங்கிறது விலங்குகளுக்கு இல்லையான்னு கேட்பேன் நீங்க, இருக்கு. ஆனா அது ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளதான் இருக்கும். இப்போ ஒரு நாயோ இல்லை ஒரு பூனையோ அதுக்கு பசி எடுக்கிற பொழுது அதுக்கு வந்து நம்ம கிட்ட வந்து கேட்கும், அவ்வளவுதான் அதுக்கு அறிவு. இப்ப மனசுன்னா என்ன அப்படின்னு பார்த்தாக்க சிந்தனைகளின் உறைவிடம் இல்லையா? சிந்தனைகளின் உறைவிடம். அதனால அந்த மூணு சொன்னேன் இல்லையா, மூணுத்துல ஒண்ணு வந்து பதி பசு பாசம். இதுல அவர் என்ன சொல்றாருனாக்க, பசுக்களை படைத்து கூடவே என்ன பண்ணிடுறாராம், பாசத்தையும் படைச்சிடுறாரு. ஸோ இந்த பாசத்தை படைச்சிட்டாக்கா என்ன பண்றோம் நம்ம, ஆண் பெண், ஆணுக்கு பெண் மேல் பாசம், பெண்ணுக்கு ஆண் மேல் பாசம். அது வந்து நீங்க போட்டுக்கோங்க உறவு என்ன உறவா இருக்கட்டும், அதுல இருந்து வரக்கூடிய விவகாரங்கள் விலகிண்டே அது பெருசாயிண்டே போறது. அதுல என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய வினைகள் ஜாஸ்தி ஆகிட்டே போகும். அப்ப அந்த வினைகள்லாம் ஜாஸ்தி ஆக ஆக உள்ளுக்குள்ள உரையும் இந்த பரமாத்மாவை உணர முடியாது. அதனால என்ன ஆகுதுனாக்கா, பசுங்கிறது நடுவுல இருக்கு, பாசங்கிறது இங்க இருக்கு வச்சுக்கோங்களேன். மேல வந்து பரமாத்மா இருக்கார். நம்ம பசு வந்து பாசத்துல இப்படியே விழுந்துட்டு இருக்கோம். இந்த பாசத்தை இங்க வையுங்கிறார். பத்தியின் மேல் பாசத்தை வைத்தால் பசுக்களுக்கு இந்த பாசங்கள்லாம் அறுத்து போயிடும். அத்து போய் பரமாத்மாவோட ஐக்கியமாகறதுக்கு உள்ள தன்மையை கொடுக்கும். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். ஆக இந்த மனம்ங்கிறது தான் முக்கியமான விஷயம் இதுல. இன்னொன்னு பரமாத்மா சொன்ன பசு பாசம். அதே போல ஆன்மா, உடல், உடல்னாக்க க்ஷேத்திரம். அதுதான் பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்றது. க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ ரெண்டு வார்த்தை வரும். இந்த க்ஷேத்திரம் அப்படிங்கிறது இப்போ விவேகானந்தருடைய ஜெயந்தி நான் சொன்னேன். இதுல ஒரு விஷயத்த சொல்ல வரணும். இந்த தேசம், இதுக்கும் இதே சப்தம்தான், க்ஷேத்திரம் தேசம். இந்த தேசத்துக்கு விடுதலை பண்ண, விடுதலைக்காக பாடுபட்ட எத்தனையோ ஆயிரம் பேர், லட்சம் பேர் மகான்கள், யார வேணாலும் நீங்க சொல்லுங்க, நான் சொல்லுவேன். நம்ம சுப்பிரமணிய பாரதியிலிருந்து ஆரம்பிச்சு அரவிந்தர்ல இருந்து எல்லாருமே பார்த்தோம்னாக்க இந்த நான் சொல்ற இந்த விடுதலை வேட்கை, விடுதலைங்கிறது புறத்தே இருக்கக்கூடிய சக்திகள்ல இருந்து விடுதலைன்னு நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோம். அது யதார்த்தமா விவகாரமா அப்படி வந்துருது நமக்கு. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பல பேர் படையெடுத்து நம்மளை வந்து ஆக்கிரமிச்சு நம்மளை சூறையாடி எல்லாம் பண்ணா அதெல்லாம் ஹிஸ்டரி, வரலாறு. ஆனா அடிப்படையா அதுக்கெல்லாம் முன்னாடியில இருந்த இந்த ஆன்ம பெரியவர்கள் எல்லாருமே, பாரத பூமியில பிறந்தவர்கள் எல்லாருமே இந்த விடுதலை வேட்கை, விடுதலைங்கிறது என்னது, தேசம்னா எது, க்ஷேத்திரம்னா என்ன, இந்த இடம் இதுங்கிறது வெளிப்புறம். அடிப்படையா பார்த்தீங்கன்னா இந்த உடலுமே ஒரு க்ஷேத்திரம் தானே, இது உடம்பே ஒரு தேசம்தான். இந்த தேசம், இந்த பாசம், இந்த இதுல இருந்து முக்தி அடைவது தான் நம் இந்துக்களாக இருக்கக்கூடிய நம்ம பாரதியர்களுடைய பிரதான லட்சணமா இருக்கணும், லட்சியமா இருக்கணும். ஒவ்வொரு ஜீவனும் பொறப்பு எடுக்கிறது எதுக்குன்னாக்கா, இந்த இவர் பெருமான் வந்து நம்மளை இங்க மனுஷனா அனுப்புறது எதுக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏதோ வந்தோம், சம்பாதிச்சோம், வயசானோம், வியாதியில படுத்தோம், போயிட்டோங்கிறது இல்லாம வயசு இது இருக்கிற பொழுதே இந்த ஆசைகளை அற்று, ஆசை அருமின் ஆசை அருமின், ஈசனோடாயும் ஆசை அருமின், ஆசை படப்பட ஆயவரம் துன்பம், ஆசை விடவிட ஆனந்தமாமேனார் thirumoolar. அப்படி ஆசைப்படுறது எது, அதாவது ஈசனோடாயினும் ஆசை அருமின்கிறதுக்கு ஒரு சில பேர் வேற விதமா அர்த்தம் சொல்லுவா. அது கரெக்டான அர்த்தம் என்னன்னாக்க, ஒருத்தன் வந்து இந்த ஜீவனா இருந்து மனுஷ சரீரம் எடுத்து முக்தி அடைஞ்சிடறான் வச்சுக்கோமே, முக்தி அடைஞ்சு பகவத் பரம்பொருளுடைய ஐக்கியமாயிடுறான், கைலாச பதவி கிடைக்கிறது அவனுக்கு. அப்படி கைலாசநாதர் சாநித்தியத்துல இருக்கிற பொழுது அவன் ஆசைப்பட்டான் வச்சுக்கோங்களேன், திரும்பி அவன் இங்கதான் வரணும்.
ஏன்னா அந்த ஆசை, நம்ம படக்கூடிய ஆசைகளோ இல்லை துன்பமோ இது அதை அனுபவிக்கிறதுக்குள்ள கஷேத்திரம் இந்த பூமி தான், வேற எங்கேயும் போக முடியாது. அதுக்கு உதாரணம் சுந்தரர். சுந்தரர் வந்து கைலாசத்திலேயே இருந்தவர், ஈஸ்வரருடைய சாயா சுரூபி. கண்ணாடியில பார்த்து அவர் வந்து ஆஹா சுந்தரா அப்படின்னு தனியே பார்த்துக்கிறாராம் ஈஸ்வரர். கண்ணாடியில பார்த்து ஆஹா என்ன அழகு சுந்தரா அப்படின்னு அவர் எழுந்து வந்துடுறார். அவர் தான் சுந்தரர். அவருக்கு கைலாசத்துல ஆசை வந்துடுறதாம் ரெண்டு பெண்கள் மேல. அதுக்காக அவர் இங்க வர்றார். இவருடைய ஃப்ரெண்டு, ஈஸ்வரருடைய க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு அவர் தான். அவரை வந்து இங்க பிறக்க வைக்கிறார். பிறக்க வச்சதோடு இல்லாம அந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் முடிக்கிறதுக்கும் இவர் ஹெல்ப் பண்றார். அதனால்தான் திருவையாறு வீதியில அவரே நடந்து வந்ததாக நமக்கு சொல்றது. அதனால்தான் திருவையாறுல பிறந்தா முக்திங்கிறா. அது ஒரு பக்கம். ஆகக்கூடி இந்த ஆசையை அறுத்துட்டு மேலே போகிற வழியை தான் நம்ம பார்க்கணுங்கிறதுக்காக நம்ம பகவான் நம்ம எல்லா முன்னோர்களும் இப்படிலாம் நமக்கு கொடுத்துருக்காங்கிறது தான் இதனுடைய தாத்பரியம். அதனால அவர் என்ன பண்ண, ஞானிகள் மகான்கள்லாம் வந்து உதாரணத்துக்கு ரமண மகரிஷி நமக்கு அண்மையிலே நம்ம கூட இருந்தவர். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு ஞானிகள்லாம் என்ன பண்ணுவானாக்க, ஞானம் அடைஞ்ச உடனே மோனத்துல போயிடுவாளாம். மோனத்துல போறதுங்கிறது அந்த நிலை. அதுக்கு ஒரு தமிழ்ல ஒரு வாக்கியம் இருக்கு, கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்ங்கிறது. அந்த ஸ்டேஜுக்கு போயிடுவா. அதாவது எதை கண்டுட்டா அப்படின்னாக்க அந்த தன்னை கண்டுட்டா, வேற ஒண்ணும் இல்லை. இந்த உள்ளுக்குள்ள செல்ஃபுங்கிறவங்க இல்லையா, தன்னகத்தே இருந்த நான் சொன்னேன் மனசு, அதுதான். அதை அடைஞ்சு அந்த நிலையை அடைஞ்சிட்டானாக்க ஞானம், ஞானத்தினுடைய உச்சகட்ட ஞானம், அதை அடைஞ்சிட்டானாக்க அவ வந்து வெளியில வரமாட்டான், உள்ளுக்குள்ளேயே தான் இருப்பாள். ஆனா இவர் என்ன பண்றார், நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி நம்ம கேட்டிருப்போம். அது இவருடைய வாக்கு ஒரிஜினலா. நிறைய அந்த மாதிரி ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அதுவும் இவருடைய வாக்கு. அதை வந்து இவங்க வந்து வேற மாதிரி யூஸ் பண்ணினாங்க. அதுக்கு நான் எழுதி வச்சிருக்கேன். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் வான் பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின்.
ஊன் பற்றி நின்ற உணர்வொரு மந்திரம் தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. அதனால நம்ம மட்டும் பெற்ற இன்பத்தை லோகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல கைலாசத்திலிருந்து கைலாசத்துல இருக்கிறவர் நந்தியம்பெருமான் இடத்திலே 8 பேர் மொத்தம் சிஷ்யா. அந்த 8 பேர்ல இவர் ஒருத்தர். அதுக்கெல்லாம் லிஸ்ட் இருக்கு, யாரெல்லாம் கூட இவர் கூட படிச்சாருங்க கிளாஸ்மேட்ஸ். அந்த 8 பேர்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய thirumoolar தான் கைலாசத்திலிருந்து நந்தியம்பெருமானுடைய, நந்தியம்பெருமான்ங்கிறதே சிவபெருமான் தான். நந்தி அப்படிங்கிற சொல்லுக்கு ஆனந்தத்தின் உறைவிடம் நந்தியம்பெருமான் அப்படின்னு இவர் அடிக்கடி நந்தி நந்தின்னு சொல்றத நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். நந்தியம்பெருமான்ங்கிறது ஈஸ்வரனை தான் அவர் சொல்றார். ஈஸ்வரன்ட்டேருந்து பாடம் பெற்றவர். அவர் கைலாசத்திலேருந்து இறங்கி பூமிக்கு வரார். அதாவது இந்த கைலாசங்கிறதையும் சில பேர், நான் இந்த இடத்துல அதை சொல்ல விரும்புறேன். இவர் சொல்ற கைலாசங்கிறது இங்க இருக்கக்கூடிய மவுண்ட் கைலாஷ் அல்ல, திருநொடித்தான் மலை அப்படின்றது எல்லா இதுக்கும் பிரம்மலோகம் எல்லா லோகங்களுக்கும் மேற்பட்டு இருக்கக்கூடிய இடம்தான் திருநொடித்தான் மலை. அங்கதான் ஔவை பிராட்டி சென்றார். திருஞான சம்பந்தர்ல இருந்து எல்லாரும் போன இடம் திருநொடித்தான் மலை. அந்த திருநொடித்தான் மலையிலிருந்து வான்வழியாக வருகிறார் சூட்சும சரீரம் எடுத்து. ஏன்னா இவர் இவருடைய சிறப்பு, thirumoolar க்கு சிறப்பு என்னன்னாக்கா 63 நாயன்மார்களோட லிஸ்ட்ல இல்லாம 18 சித்தர்கள் லிஸ்ட்லயும் இருக்கார். அந்த 18 சித்தர்களுடைய இது இங்க இருக்கு. அகத்தியர், போகர், கோரக்கர், கைலாசநாதர், சட்டைமுனி, நந்தி, கூன்கண்ணர், கொங்கணர், மச்சமுனி, வாசமுனி, கூர்முனி, கமலமுனி, இடைக்கூடர், புன்னாகீசர், சுந்தரநாதர், ரோமரிஷி மற்றும் பிரம்ம ரிஷிங்கிறார். அதுல இவர் ஒருத்தர். இவருக்கு ஒரு பேர் சுந்தரநாதர்னு பேரு. சுந்தர தேவர்ம்பா, சுந்தரநாதர்ம்பா. அவர் அகஸ்தியரை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக பூமிக்கு வராராம். அப்ப பூமிக்கு வர வழியில திருவாவடுதுறை ஸ்தலத்துக்கு அருகாமையில காவிரி ஆற்றங்கரை ஓரமா வந்துட்டு இருக்கிற போது சாத்தனூருங்கிற கிராமத்துக்கு வரார். இன்னும் அவர் அகஸ்தியரை மீட் பண்ணல. அதுக்குள்ள என்ன ஆகுது, அங்க ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறார். என்னன்னாக்கா பசு கூட்டம், பசுமாடுகள்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல ஓலம் போட்டுன்றது, அழறது.
பசுமாடுகள்லாம் அப்படி அழறதுன்னு சொல்லி என்னன்னு போய் விசாரிக்கணும்னு போய் பார்க்கறார். பார்த்தாக்க அந்த பசு கூட்டத்தை நடத்தி செல்லக்கூடிய இடையன் கீழே விழுந்து கிடக்குறான், உயிர் இல்லை, இறந்து போயிட்டான். அதை இவர் தெரிஞ்சுன்றார். அப்ப அந்த பசுக்கள் வந்து நம்மளை இனிமே யாரு நம்மளை மேய்ப்பா, நம்மளை எப்படி யார் வழி நடத்துவாங்கிற ஒரு அக்கறையில ஒரு பாசத்துல அது வந்து அவனை சுத்தி சுத்தி வந்து அழுதுன்னு இருக்கு. இவர் பார்த்தார், இந்த பசுக்களுக்காக மனம் இறங்கி, அதுதான் சித்த புருஷர். சித்த புருஷன் யார் அப்படின்னாக்க, நான் ஒரு பாட்டு பாடினேன் முதல்ல, மனத்து விளக்கது மாயா விளக்கேன், சினத்தை செல்ல நிற்கணும். அப்படி சினமே இல்லாதவர்கள் தான் சித்தர்கள். மனமிறங்கி மற்றவாளுக்காக வாத்சல்யத்தோடு அவளுடைய அருளை வழங்குபவர்கள் தான் சித்தர்கள். அதனால சித்தர் புருஷர் அப்படின்னா நம்ம பயப்படக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லலாம். சித்த புருஷர்கிட்ட நம்ம அன்பு செலுத்தினோமானா அவ நம்மளை அரவணைச்சுப்பான். அப்படி இந்த மாடுகள் மேல அவருக்கு பாசம் வந்து, அவருக்கு கருணை வந்து மகா காருண்யத்தினால இந்த மாட்டிடையனை நம்ம உயிர்ப்பிக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுட்டு தன்னுடைய சித்து சக்தியால பரகாய பிரவேசம் செய்தார். பரகாய பிரவேசம்னாக்க பர காயம், பரனாக்க வேற்று, இன்னொரு காயம் உடல். நம்ம உடல்ல இருந்து இந்த உயிரை பிரித்து அந்த உடலுக்கு செலுத்துவது. இது சங்கரர் பகவத் பாதாளும் பண்ணியிருக்கார். அவருக்கும் மண்டன மிஸ்ரருங்கிறவருக்கும் வாதம் வந்த பொழுது ஒரு கேள்வியை வந்து கேட்டுடுறார். சரஸ்வதியா இருக்கக்கூடிய அந்த அம்மா. அந்த கேள்வி எப்படிப்பட்ட கேள்வினாக்க, சம்சாரத்துல இருந்தாதான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். இவர் சன்னியாசி. அந்த சம்சாரத்தினுடைய ரகசியங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவர் வந்து ராஜாவுடைய உடல்ல பாயறதா நம்ம படிச்சிருக்கோம். அதே போல இவர் வந்து பரகாய பிரவேசம் செய்து கூடு விட்டு கூடு பாய்ந்து அந்த மாட்டிடையனுடைய உடலில் புகுந்தார். உள்ள புகுந்தவுடனே அது எழுந்தவுடனே அவர் எழுந்துட்டார். இப்போ எழுந்த அவர் தான் அந்த இடையன் பேர் தான் மூலன். மூலன் எழுந்த உடனே இந்த மாடுகள்லாம் சந்தோஷம் அடைஞ்சுதான். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பசுமாடுகளுக்குன்னே உள்ள ஒரு விஷயம் என்னன்னாக்கா, காத்தால எழுந்து அதை கழட்டி விட்டாக்கா அதுக்கு மாட்டு மேய்ஞ்சின்னு இருக்கும். காத்தாலேருந்து ஆரம்பிச்சு சாயங்காலம் வரைக்கும் மேயும். சாயங்காலம் 6 மணி ஆயிடுச்சுனாக்கா அது கரெக்டாக வீட்டுக்கு வந்துருமா.
எங்க போனாலும் அதுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அறிவுள்ள பிராணி தான் பசுமாடு. அந்த மாதிரி இதுங்கெல்லாம் கூட்டின்னு போறது அவரை, அவங்களுக்கு அதுங்களுக்கு தெரியாது, இவர் வேறங்கிறது அதுங்களுக்கு தெரியாது. நம்ம மூலம் வந்துட்டான் அப்படிங்கிற சந்தோஷத்துல குதூகலம் அடைந்து தன் இருப்பிடத்திற்கு செல்கின்றது. அதோட சேர்த்து இவரும் போறார். போனாக்க அவருடைய மனைவி, மூலனுடைய மனைவி வாசல்ல வரவேற்கிறா. அவருக்கு உபச்சாரம் தான் செய்யறா. உள்ள வாங்கோங்கிறா, சாப்பாடு போடுறா, சாப்பிட்றார். அதுக்கப்புறம் கிட்ட நெருங்கி வந்து உட்காரும்போது அவருக்கு திடுக்கிடுறது, விலகி போறார். விலகி போய் நீ நினைப்பது நான் அல்ல அப்படிங்கிற இவருடைய பேச்சும், ஏன்னா மாட்டிடையன் எப்படி பேசுவாங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும் அடிப்படையா. இந்த thirumoolar திருமந்திரத்தினுடைய எளிமையுமே அதுக்கு ஒரு காரணம். ஏன்னா ஒரு மாட்டு இடையன் மூலமாக வரக்கூடிய சொற்கள், அதனால்தான் அவ்வளவு எளிமையான நடையில நம்மெல்லாம் சாமானியமான நம்ம பாமர மக்களுக்கெல்லாம் புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு அவர் எளிமையா எழுதியிருக்கார். அப்ப அந்த மாட்டு இடையன் எப்படி இவ்வளோ தூய, அவர்கிட்ட ஒரு தேஜஸ் வருது. என்ன இருந்தாலும் அந்த ஒளியை மறைக்க முடியாது, பிரம்ம தேஜஸ். நம்ம புருஷன் தானான்னு அவளுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. அவ என்ன நினைச்சுக்கிறா, சித்த பிரம்ம படிச்சிடுறது அவருக்கு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய ஜனங்களெல்லாம், மகாஜனங்களெல்லாம் வரவழைத்து கேட்கறா, நியாயம் கேட்கறா. இவ வந்து இப்படி திடீர்னு இப்படி சித்த பிரம்ம ஆயிடுத்தவருக்கு என்னன்னு புரியலையே, நீங்க தான் கொஞ்சம் ஜவாப் சொல்லணும் அப்படின்னு கேட்கறான். அப்போ அவளும் வந்து இவர்கிட்ட விசாரிச்சதுல அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போயிடுறது. இவர் வந்து அப்போ அவங்கெல்லாம் சொல்றாங்க, இனிமேல் இவர் உனக்கு உதவ மாட்டான் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னப்புறம் அவர் வந்து அங்கிருந்து கிளம்பிடுறார். கிளம்பி திருவாவடுதுறை ஆலயத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மேற்கு பக்கமா இருக்கக்கூடிய படர் ஆலமரத்தின் கீழ் உட்கார்ந்து, போதி மரம்னு சொல்லுவோம், ஆலமரம்னு சொல்லலாம், அந்த விருட்சராஜன் கீழே உட்கார்ந்து யோகத்துல நிஷ்டையில உட்கார்றார். 3000 ஆண்டுகள், 3000 ஆண்டுகள் அமர்ந்து ஆண்டுக்கு ஒரு மந்திர பாடலாக நமக்காக வழங்கின பாடல்கள் தான் இந்த திருமந்திரம்ங்கிற பேர்ல. இந்த 3000 ஆண்டுகள் அப்படின்ன உடனே நம்மெல்லாம் லாஜிக் உதைக்கும், எப்படிரா ஒருத்தன் 3000 ஆண்டு இருக்க முடியும் அப்படின்னாக்க, இந்த 3000ங்கிறது ரிலேட்டிவா நம்ம எடுத்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, இங்க ஒரு நட்சத்திரம் பார்க்குறோம் வானத்துல, ஸ்டார். நம்ம பார்க்குற டயத்துக்கும் ஆக்சுவலா சயின்ஸ் சொல்றது என்னன்னாக்கா, அந்த நட்சத்திரம் தோன்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. பல கோடி வருஷங்கள் தள்ளிடுறது, லைட் இயர்ஸுங்கிறான், பல லைட் இயர்ஸ் அப்பார்ட்டுங்கிறான் இங்கிலீஷ்ல. அந்த நட்சத்திரத்துக்கு நம்ம டைம் கரெக்டா அந்த இது ரிலேட்டிவா நமக்கு இங்கேருந்து அது தெரியுது. இப்போ சந்திரனை பார்க்குறோம். சந்திரன் நம்ம பார்க்குற டயத்துக்கும் அங்கே ஆக்சுவலாக சந்திரன் அங்கே இருக்கிறதுக்கும் ஒரே டைமானா இல்லை, ரிலேட்டிவ். அங்கே தான் வந்து இந்த ஃபிசிக்ஸ் வருது, அதாவது ட்ராவல் டைம் டிஸ்டன்ஸு எல்லாமே. இப்போ இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். நம்ம இங்கேருந்து நம்ம மகனோ நம்மளும் அமெரிக்காவுக்கு போகிறோம். போகும்போதே டைம் மாறி போய்டுறது. ஃப்ளைட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணுறான், டைம் மாற்றிக்கோங்கிறான். என்ன ஏன் டைம் மாற்றணுங்கிறான்னா, அதுதான் அந்த டிஸ்டன்ஸு. அமெரிக்கா வந்து நம்மளை விட 12 வருஷம் 12 மணி நேரம் பின்தங்கி உள்ளது. அதே ஆஸ்திரேலியா கீழே நாடுகள், நம்ம கீழே இருக்கிறவாள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெரிடியன் சொல்கிறோம் இல்லையா, ஈஸ்ட்டு சூரியனுடைய அருகாமையில் இருக்கிறதால நமக்கு முன்னாடி இருக்காவ. ஸோ அந்த டைம் டிஸ்டன்ஸ்லாம் இருக்கு. அந்த மாதிரி கணக்கில் பார்த்தா இந்த 3000 ஆண்டுங்கிறது அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதையும் தவிர நம்ம வந்து உன்னை மறந்துடக்கூடாது. நம்ம வந்து மனுஷனா நம்ம பார்க்குறோம். மனுஷங்கிற லெவல்ல இருந்து நம்ம சிந்திக்கிறதுனால தான் இந்த 3000 ஆண்டு எப்படி இருக்க முடியுங்கிறது யோஜனை வரும். ஆனால் அவர் மனிதனே இல்லை, சித்த புருஷர். 18 அஷ்டமா சித்திகளை தன்னகத்தே கொண்டவர். அனிமா, மகிமா, லகுமா அந்த மாதிரிலாம் வருது இல்லையா, பிராகாமி, அந்த மாதிரி நிறைய சித்திகள் இருக்கு. அந்த மாதிரி சித்திகள்லாம் பெற்ற ஒரு மனிதர் மகாபுருஷர் அப்படிங்கிற பேசிஸ்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இது இப்போ உதாரணத்துக்கு நமக்கும் ஒரு சர்ஜனுக்குமே வித்தியாசம் இருக்கு. நம்மளால முடியாது, அவர் பண்றார். எப்படி அப்படி முடியும் அப்படின்னு நம்ம கேட்கிறோமா? நம்புறோம்ல. அவர் தான் உள்ள திறந்து திறந்து காமிக்கிறார், ஹார்ட் எப்படி இருக்குங்கிறார், ஸ்கேனிங்ல போட்டு காமிக்கிறார், பைபாஸ் பண்றாருனாக்கா ஒன்னாலேயும் என்னாலேயும் முடியுமா? முடியாது. ஆனா அவர் பண்றார். அப்போ அவருக்கு அந்த படிப்பு இருக்கு. அதே மாதிரி தான் இதுவும். இந்த சித்திங்கிறது சித்தி முக்தி அப்படின்ற ரெண்டு சொல் இருக்கு. இந்த சித்திங்கிறது சாதனை, அனுஷ்டானம்ங்கிறோம். எதை நம்ம அடிக்கடி திரும்பி திரும்பி மீண்டும் மீண்டும் பிரயாசப்பட்டு பிரயத்தனப்பட்டு அபியாசம் பண்றோமோ மந்திர சித்திங்கிறோம். மந்திர சித்தின்னா என்னன்னாக்க, ஒரு மந்திரமானது ஜெபிக்க ஜெபிக்க நம்மளுடைய கரணங்கள் அந்த கரணங்களுக்குள்ள ஊடுருவிடுமா.
நம்ம அண்மையிலே வாழ்ந்த மகான்கள், சங்கராச்சாரியார்கள் போன்றவர்கள்லாம் அதை சித்தி பெற்றவர்கள், மந்திர சித்தி. அவளுக்கு எப்படின்னாக்க, தூக்கத்துல கனவு ஓர்ந்தா கூட அந்த கனவுலையும் வந்து அந்த ஜபம் ஓடிட்டு இருக்கும். ஸோ இப்போ வந்து சயின்ஸில் பேரலல் யூனிவர்ஸுங்கிறான். அந்த மாதிரி உள்ளுக்குள்ளேயே ஒரு பேரலல் பீயிங். இப்போ நான் இருக்கேன், சந்திரன் மொழின்னு இருக்கேன், நான் உங்ககிட்ட பேசின்னு இருக்கேன். ஆனால் எனக்குள்ள வந்து அந்த ஆன்மாங்கிறது தனிங்கிறத புரிஞ்சுண்டவா வாழலாம், நமக்கு புரியாது. அவளுக்கு அது புரிஞ்சவா அந்த மகான்கள். அந்த மாதிரி வரிசையில வாழ்ந்தவர் தான் thirumoolar அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.